இது Simply Divine series powered by Giri. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படுற சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை தான் நாம ஆருத்ரா தரிசனம்னு சொல்றோம். இந்த வருஷம் ஜனவரி மூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசனம். இந்த நாள்ல நாம ஏன் சிவபெருமானுக்கு களி படைக்கிறோம்? முன்னொரு காலத்துல சேந்தனார் என்ற சிவபக்தர் விறகு வெட்டி வித்து அந்த பணத்தை வச்சு பல சிவனடியார்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருந்தாரு. எல்லாரும் திருப்தியா சாப்பிட்ட பிறகுதான் அவரும் சாப்பிடுவாரு. ஒரு நாள் கனமழை பெய்து சேந்தனாருடைய விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுது. பணம் கிடைக்காததால தன் வீட்டுல இருக்கிற அரிசி மற்றும் வெல்லத்தை வச்சு களி சமைத்து சிவனடியார்களுக்காக சேந்தனார் காத்துட்டு இருக்காரு. அன்னைக்குன்னு பார்த்து எந்த சிவனடியாரும் சாப்பிட வரவே இல்லை. சேந்தனாருடைய மனவேதனையை போக்குறதுக்காக சிவபெருமான் அடியாரின் வேடம் பூண்டு அவருடைய வீட்டுக்கு போய் திருப்தியாக களி சாப்பிட்டு சேந்தனார வாழ்த்தினாராம். அடுத்த நாள் அந்த ஊர் கோயில்ல இருந்த நடராஜர் முன்னாடி களி சிதறல்கள் கிடப்பதை பார்த்து மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. சேந்தனார் வீட்டுல நான் தான் களி சாப்பிட போனேன்னு ஒரு அசரீரி ஒலிச்சுதான். இறைவன் பக்தனுடைய வீட்டுக்கு போய் களி சாப்பிட்டதை சிறப்பிக்கும் விதமாகத்தான் ஆருத்ரா தரிசனத்தின் போது நாம சிவபெருமானுக்கு களி படைத்து வழிபடுகின்றோம்.